வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள சோலூர்மட்டம் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதால் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியல் செய்ததால் பரபரப்பு. கோத்தகிரி அருகே உள்ளது சோலூர்மட்டம். இப்பகுதியில் அறுநூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிப்பதாகவும் அம்பேத்கர் நகர் பகுதியில் அறுபது குடும்பங்கள் வசிப்பதாகவும் இப்பகுதிக்கு குடிநீர் ஆதாரமான ஓடையில் குப்பைகள் கிடப்பதாலும் கழிவுநீர் கலப்பதாலும் நோய் பரவும் அபாயம் உள்ளது என்று கூறி அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்களிடம் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய பின் கலைந்து சென்றனர். மேலும் குடிநீர் ஆதாரமான ஓடையை சுத்தம் செய்து தர வேண்டும் என்றும் குடிநீர் தேக்க தொட்டிக்கு மூடி அமைத்து தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இதே குடிநீர் தான் பள்ளி மற்றும் காவல் நிலையம், அரசு அலுவலகங்களுக்கு செல்வதாகவும் தெரிவித்தனர். மேலும் இதனை ஒட்டியுள்ள பழங்குடியினர் வசிக்கும் கிராமங்களுக்கும் இதே குடிநீர் தான் செல்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ஏற்கனவே சார் ஆட்சியரிடம் மனு அளித்ததாகவும் அப்பொழுது சரி செய்து தருவதாகவும் தெரிவித்தனர். ஆனால் இதுவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்றும் அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் தெரிவித்தனர். எனவே உடனடியாக குடிநீர் செல்லும் ஓடை மற்றும் நீர்த்தேக்க தொட்டியை பராமரித்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அரசு அதிகாரிகள் எந்த காவாய்க்கு தண்ணியை விட்டுருக்காங்களோ அந்த தண்ணியை மறைச்சிக்க சொல்லுங்க.
இது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி யார்ட்டாச்சும் நீ கம்ப்ளைண்ட்
சப் கலெக்டர் சப் கலெக்டர் டைரக்டாக வந்தார். ஒரு நாள் பிரச்சனை பண்ணி சப் கலெக்டர் வந்து ஆய்வு பண்ணாங்க.
நேரடியாக வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க.
அந்த ஆய்வு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
கூடி போய் காமிச்சாச்சு அவங்களே.
அரசு அதிகாரி நடவடிக்கை எடுக்கவில்லை.
அம்பேத்கர் நகருக்கு இந்த சோலூர் மட்டம் இருக்க சுற்று வட்டார பகுதிக்கு இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி போகுதுங்க. இது ஓடையை ஒட்டி இருக்குது. இதில் வந்து நாங்கள் க ரெண்டு மாத காலமாக மழையில் கொஞ்சம் குப்பை கிப்பை வந்திருக்கு. எல்லாத்துக்கும் தகவல் சொல்லியாச்சு. யாரும் வந்து பார்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கடைசியாக இரண்டு மாத ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்பு ஆர்டிஏ மேடம் இங்கே வந்திருந்தப்போ நிறுத்தி நாங்களும் காட்டியாச்சு. அவங்களும் இதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பேருக்கு கொஞ்சம் முன்னாடி மட்டும் வெட்டி சுத்தம் பண்ண மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திட்டோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ மழை ஆரம்பித்தோன்னா உள்ள அட்டை வந்தனால எங்கனாலும் இறங்கி க்ளீன் பண்ண முடியறதில்ல. இதுக்கு தகுந்த இயந்திரம் மூலம் ஏதோ சுத்தம் பண்ணி எங்களுக்கு குடிநீர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கீழே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிணறுகள் இருக்குது. கீழே ஒரு ஐம்பது அறுபது வீடுகளும் ஒரு ஏழு எட்டு கிராமங்களும் உள்ளது. இந்த நீரோட மூலியமாக தான் எல்லாத்துக்கும் தண்ணி போகுது. இதுக்கு இந்த நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். இது.